Welcome. வாங்க படிக்கலாம்.
இந்த வீடியோல காமராஜர் ஐயாவோட அரசியல் வாழ்க்கையை பத்தி தாங்க பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெருந்தலைவர் காமராசரோட அரசியல் வாழ்க்கை எந்த அளவுக்கு சிறப்பானதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தேர்தல்ல காமராசரும் அண்ணாவும் நேருக்கு நேர் போட்டிடுறாங்க. அதுல அறிஞர் அண்ணா வெற்றி பெறாரு. மக்கள் எல்லாரும் அண்ணாவை தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஆனா அண்ணா மட்டும் சோகமாவே இருக்காரு. எல்லாரும் அண்ணா கிட்ட போய் கேக்குறாங்க, நாம தான் வெற்றி பெற்றுட்டோமே, இன்னும் என்ன கவலைன்னு. அதுக்கு அண்ணா சொல்லியிருக்காரு பாருங்க, நாம தோக்கடிச்சது மாமனிதரான காமராஜரை, அவர் தோத்தது நமக்கும் தோல்விதான்னு சொல்லி கண் கலங்கி இருக்காரு. காமராஜர் ஐயா தோல்வியுற்றதை நினைச்சு எதிர்கட்சிக்காரரான அண்ணாவே அழுதிருக்காருன்னா அப்ப காமராஜரோட அரசியல் வாழ்க்கை எந்த அளவுக்கு சிறப்பானதா இருந்திருக்கும். இவரு அண்ணாவை மட்டும்தான் கண் கலங்க வச்சிருக்காருன்னா அதுதாங்க இல்ல, எம்ஜிஆரையும் தான். எம்ஜிஆருக்கு ஒரு பழக்கம் இருக்கு, எல்லா தலைவர்களையும் தன் வீட்டுக்கு அழைத்து விருந்து வைப்பது. அவர் காமராஜரையும் என் வீட்டுக்கு விருந்துக்கு வாங்கன்னு கூப்பிட்டு இருக்காரு. இவரும் வரேன் வரேன்னு சொல்லிட்டு போகாமலே இருந்திருக்காரு. எத்தனை முறை கூப்பிட்டு பார்த்தும் இவர் வரவே இல்லை. ஒரு நாள் வலு கட்டாயமா இன்னைக்கு நீங்க வந்தேதான் ஆகணும்னு எம்ஜிஆர் சொல்ல, அதுக்கு காமராஜர் சொல்லியிருக்காரு பாருங்க, ராமச்சந்திரா, உன் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு இல்லப்பா, உன் வீட்டு விருந்து பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். அறுசுவை உணவு, அசைவ உணவு, மீனுன்னு எல்லாமே இருக்குமாமே. ஒரு நாள் உன் வீட்டுல வந்து சாப்பிடுறேன்னு வச்சுக்கோ, ஏன் மறுநாளும் அதே மாதிரி சாப்பிடணும்னு தோணும். நான் எங்கப்பா போவேன்? நானும் மக்கள் உனிய தினமும் ரெண்டு இட்லி சாப்பிடுறவன். நான் தினமும் அறுசுவை உணவுன்னு சாப்பிட ஆரம்பிச்சேன்னா என் மக்க பட்னி கிடக்கும்லேன்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டதும் எம்ஜிஆர் கண் கலங்கியிருக்காருங்க. இப்படி ஒரு வேளை கூட நல்ல சாப்பாடு சாப்பிடாம மக்களுக்காக மட்டும் உழைக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியா இருந்திருக்காருங்க காமராஜர் ஐயா. ஆரம்ப காலத்துல காமராஜர் இந்திய சுதந்திர போராட்டத்துல தீவிரமா பங்கேற்கிறாரு. அதன் பிறகு காங்கிரஸ்ல இணைஞ்சு அரசியல்ல ஈடுபடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரைக்கும் தமிழ்நாட்டோட முதலமைச்சரா இருந்திருக்காரு. யாரும் நம்மள மாதிரி படிக்காம இருந்துடக்கூடாதுன்னு பனிரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளை திறக்கிறாரு. இருபதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளை திறந்து வைக்கிறார். எல்லாரும் படிக்கணும், எல்லாரும் அவங்களோட வாழ்க்கையில முன்னேறணுங்கிறத மட்டும் தன்னோட வாழ்க்கை குறிக்கோளா வச்சிரு செயல்பட்டாரு பாத்தீங்களாங்க. அவர் தாங்க காமராஜர். காமராஜர் ஐயா ஒரு நாள் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சேரன் மகாதேவி நகரத்துக்கு போய் கொண்டிருக்கும் பொழுது அங்க உள்ள ரயில்வே கிராசிங் கிட்ட ஒரு பையன் கால்நடைகளை மேய்த்து கொண்டிருக்கிறத பாக்குறாரு. உடனே அந்த பையனை கூப்பிட்டு கேக்குறாரு, ஏன்பா நீ பள்ளிக்கூடம் போகலையா அப்படின்னு. நான் பள்ளிக்கூடம் போகணும்னா சாப்பிட உணவு தர்றீங்களா? சாப்பிட்டாதானே என்னால படிக்க முடியும் அப்படின்னு அந்த பையன் சொல்ல உடனே மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்துறாரு நம்மளோட காமராஜர் ஐயா.
அது மட்டும் இல்லாம இலவச கல்வி, இலவச சீருடை, இலவச புத்தகம்னு தொடங்கி வைக்கிறாரு காமராஜர். படித்தால் மட்டும் போதுமா, அவர்கள் வேலைக்கு செல்ல வேண்டும், தமிழ்நாடும் பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று தொழில் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். சிமெண்ட் ஆலைகள், ரப்பர் தொழிற்சாலைகள், காகித உற்பத்தி தொழிற்சாலைகள், அலுமினிய உற்பத்தி உலைகள், நெய்வேலி நிலக்கரி சுரங்கங்கள், சுண்ணாம்புக்கல் சுரங்கங்கள், நூல் நூற்பு ஆலைகள் மட்டுமே நூத்தி ஐம்பத்தி ஒன்பது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். விவசாயம் வளர்ச்சி அடைய வேண்டும், உரம் உற்பத்தியும் பெருக வேண்டும் என்று கீழ் பவானி, மணிமுத்தாறு, காவிரி டெல்டா, ஆரணியாறு, வைகை நீர்த்தேக்கம், அமராவதி அணைகள் என்று பட்டியல் நீண்டு கொண்டே போகும். அவ்வளவு அணைகளை கட்டியிருக்கிறார். இது மட்டும் இல்லைங்க, பற்பல கோடி ரூபாய்கள் செலவு செய்து குடிநீர் மின் திட்டம், பெரியாறு மின் திட்டம், அமராவதி மின் திட்டம், மேட்டூர் கீழ்நிலை நீர் செல்வழி திட்டம், இன்னும் எத்தனை எத்தனை திட்டங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். தன் தாயை கூட கவனித்துக் கொள்ளாமல் தமிழ்நாட்டிற்காகவும் இந்திய முன்னேற்றத்திற்காகவும் அயராது பாடுபட்டாருங்க காமராஜர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் போர் நடக்குது. இந்த போர்ல இந்தியா சீனா கிட்ட தோல்வி அடைகிறாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட காமராஜர் அப்போ பிரதமரா இருந்த நேரு கிட்ட போய் கேக்குறாரு, இந்தியா ஏன் இந்த போர்ல தோல்வி அடைஞ்சாங்கன்னு. சீனா கிட்ட இருக்கிற மாதிரி நவீன ஆயுதங்கள்லாம் நம்ம கிட்ட இல்லைங்கிறதுனாலதான் நாம இந்த போர்ல தோல்வி அடைஞ்சோம்னு நேரு சொல்ல, இதை கேட்ட காமராஜர் அப்ப அமெரிக்கா கிட்ட இருந்து ஆயுதங்களை வாங்க வேண்டியது தானேன்னு சொல்றாரு. அமெரிக்கா கிட்ட இருந்து ஆயுதங்கள் வாங்கணும்னா அங்க உள்ள அமெரிக்க பேங்க் ஏதாவது நமக்கு கையெழுத்து போட்டு கொடுக்கணும். ஆனா எந்த பேங்க்கும் நமக்கு கையெழுத்து போட்டு உத்தரவாதம் கொடுக்கலன்னு நேரு சொல்ல, இதை கேட்டு கோபமான காமராஜர் அமெரிக்க பேங்க் ஏதாவது இந்தியாவுல இருக்கான்னு கேட்கிறார். ஆமா, அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ்னு ஒண்ணு இருக்குது அப்படின்னு சொல்ல, அப்போ அந்த பேங்க் பெட்டு படுக்கையெல்லாம் தூக்கிக்கிட்டு அவங்க நாட்டிலே கடையை போட சொல்லுன்னு காமராஜர் சொல்ல, காமராஜரோட பேச்சை தட்டாம கேட்ட நேருவும் அந்த அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் பேங்கோட லைசன்ஸை கேன்சல் பண்ணி அந்த விஷயத்தையும் அந்த பேங்க் கிட்ட சொல்ல சொல்லிடுறாரு. இந்த விஷயத்தை கேட்டு மிரண்டு போன அமெரிக்கன் பேங்க் எந்த பேங்க் கையெழுத்து போட மறுத்துச்சோ அதே பேங்க் கையெழுத்து போட்டு அணு ஆயுதங்களை இந்தியாவுக்கு எடுத்து வரத்துக்கான அனுமதியையும் கொடுத்திருக்கு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு எல்லாரும் காமராஜர் தமிழ்நாட்டுக்கு மட்டும் முதலமைச்சரா இருக்க வேண்டியவர் இல்ல, இந்தியாவுக்கே பிரதமரா இருக்க வேண்டியவர்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, நம்ம நாட்டோட கிங் மேக்கரா திகழ்ந்திருக்காரு நம்ம காமராஜர். எதனால இவர் கிங் மேக்கர்னு சொல்றாங்கன்னா, ஆங்கிலேயரோட ஆட்சியில நடந்த மெட்ராஸ் சட்டமன்ற தேர்தல்ல காங்கிரஸ் வெற்றி பெறாங்க. அப்போ ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார முதலமைச்சரா ஆக்கி முதல் முதலா கிங் மேக்கர் ஆகுறாரு நம்ம காமராஜர். அடுத்து தனக்கு முதலமைச்சரா ஆகக்கூடிய வாய்ப்பு இருந்தும் பி எஸ் குமாரசாமி ராஜாவை சென்னை மாகாண முதலமைச்சரா ஆக்குனாரு. சுதந்திர இந்தியாவுல நடந்த முதல் தேர்தல்ல அரசியல்ல இருந்து விலகி இருந்த ராஜாஜியை முதலமைச்சரா ஆக்குனாரு. ராஜாஜியோ குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வர்றதுனால மிகப்பெரிய எதிர்ப்பு ஏற்படுது. இதனால ராஜாஜி பதவி விலகுறாரு. காங்கிரஸ் மூத்த தலைவர்களோட வேண்டுகோளுக்கு இணங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஆகுறாரு காமராஜர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல பிரதமர் நேரு மரணம் அடைய இந்தியாவோட அடுத்த பிரதமரை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. இந்திய பிரதமர் நாற்காலி காமராஜரை தேடி வந்துமே லால் பகதூர் சாஸ்திரி பிரதமராக்குனாரு காமராஜர். இந்தியா பாகிஸ்தான் அமைதி பேச்சுவார்த்தைக்காக சோவியத்துக்கு போன சாஸ்திரி அங்கேயே மரணம் அடைஞ்சிடறாரு. மறுபடியும் அடுத்த பிரதமரை தேர்ந்தெடுக்க வேண்டிய இக்கட்டான சூழ்நிலை ஏற்படுது. இரண்டாவது முறையும் பிரதமராக கூடிய வாய்ப்பு இருந்துமே நேருவோட மகளான இந்திரா காந்தியை பிரதமராக்குனாரு காமராஜர். இப்படி பதவிகள் தன்னை தேடி வந்துமே பதவிகள் மேல ஆசைப்படாத மக்கள் தலைவனா திகழ்ந்திருக்காருங்க காமராஜர். இதனாலதாங்க இவர் கிங் மேக்கர். தாய்நாட்டிற்காக தன்னையே அர்ப்பணித்த தியாக தீபம் காமராஜர். மக்கள் தொண்டே அவரது மூச்சு, காந்தியடிகளின் பாதையே அவரது வாழ்க்கை. காமராஜர் அவர்கள் படிக்காத மேதை இல்லை, ஏழை குழந்தைகளை படிக்க வைத்த மேதை. இப்படி காமராஜர் ஐயாவை பத்தி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாங்க. அது எல்லாத்தையும் நாம இன்னொரு வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.
Thank you.